புதிய சட்டத்தையே ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ளது. பாராளுமன்றத்தில் வக்ஃபு சட்டத்தை அறிமுகம் செய்த பொழுது சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு அவர்கள் வக்ஃபு சொத்துக்களை முறைப்படி நிர்வாகம் செய்தால் முஸ்லிம்களின் வாழ்க்கை தரம் மேம்படும், அது நாட்டின் வளர்ச்சிக்கு பயன்படும், அதற்காகவே இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது என்று கூறினார். கடந்த இரண்டு தடவையாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்றிய அமைச்சரவையில் ஒரு முஸ்லிம் கூட இடம்பெறவில்லை. முஸ்லிம்களுக்கு பிரதிநிதித்துவமே தராமல் இரண்டு தடவையாக ஒன்றிய அரசு இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆளும் கட்சியான பாஜகவில் ஒரு முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர் கூட இல்லை. இவர்கள்தான் முஸ்லிம்களின் நலனுக்காக சட்டம் கொண்டு வருகிறார்களா? இது வேதனையான நகைச்சுவை அன்றி வேற என்ன நாம் சொல்ல முடியும்? ஏன் இந்த சட்டத்தை நாங்கள் எதிர்க்கிறோம்? பல காரணங்கள். ஒன்று, முஸ்லிம்களின் நலனுக்காகவும் நல்வாழ்வுக்காகவும் முன்னோர்கள் அர்ப்பணித்த சொத்துக்களை அவர்களின் விருப்பத்திற்கு மாறாக வேறொரு வழியில் செலவிடச் சொல்லி கட்டாயப்படுத்துகிறது இந்த சட்டம். இதற்கு ஏதுவாக தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டில் வக்ஃபு சட்டத்தை திருத்தியுள்ளது ஒன்றிய அரசு. வக்ஃபு சொத்துக்கள் மூலம் கிடைக்கும் வருமானங்கள் ஷரியத் என்னும் இஸ்லாமிய சட்டம் அனுமதிக்கும் வழிகளில் தான் செலவிடப்படும் என்று ஏற்கனவே இருந்த சட்டத்தை திருத்தி அந்த வருமானங்கள் ஒன்றிய அரசு குறிப்பிடும் வழிகளில் செலவிடப்படும் என்று மாற்றப்பட்டுள்ளது. எனவே சொத்துக்களை தானமாக அர்ப்பணிப்பவருடைய நோக்கத்திற்கு எதிராக இந்த புதிய சட்டம் அது இருக்கிறது. அதேபோல் முஸ்லிம்களின் நலனுக்காக முஸ்லிம் அல்லாத இதர சமுதாயத்தினர் வக்ஃபு செய்வதை இந்த சட்டம் தடை செய்கிறது. இது முஸ்லிம்களை தனிமைப்படுத்துவதற்காக மேற்கொள்ளப்படக்கூடிய இழிவானதொரு முயற்சி. மேலும் இந்தியாவின் ஆன்மாவாக திகழ்கின்ற சமூக நல்லிணக்கத்தை சிதைக்கும் தீய நோக்கம் கொண்டதுமாகும். அதுபோல் முஸ்லிம்களிடம் முஸ்லிம்களிடம் கூட எல்லோரும் வக்ஃபு செய்ய இயலாது என்கிறது இந்த சட்டம். ஒருவர் தனது சொத்துக்களை இறைவனுக்காக அர்ப்பணிக்க வேண்டுமெனில் அவர் குறைந்தபட்சம் ஐந்து ஆண்டுகளுக்கு இஸ்லாமிய நெறிகளின்படி வாழ்ந்திருப்பதை அவர் நிரூபிக்க வேண்டும் என்கிறது. அந்த ஐந்து ஆண்டுகள் இஸ்லாமிய நெறி என்றால் என்ன? அதற்கு விளக்கமில்லை. அதேபோல் நாலாவதாக, ஒருவர் வாய்மொழியாக வக்ஃபு செய்திருந்தால் அது செல்லாது, எழுத்துப்பூர்வமாக செய்யும் வக்ஃபுகளே செல்லும் என்கிறது இந்த சட்டம். மரண வேளைகளில் அல்லது ஆபத்தான சூழல்களில் ஒருவர் சாட்சிகளை வைத்து வாய்மொழியாக வக்ஃபு செய்யும் உரிமைகளை இந்த சட்டம் பறிக்கிறது. இதன் மூலம் ஒருவருடைய இறுதி நிமிட ஆன்மீக உணர்வுகளையும் இறை தேடல் உணர்வுகளையும் இச்சட்டம் பறிக்கிறது. இது தனி மனித சுதந்திரத்திற்கு எதிரானது. அதுபோல் ஒரு சொத்து வக்ஃபு சொத்துத்தான் என்பதற்கு சான்றாக என்னென்ன ஆவணங்கள் வேண்டும் என்று ஒன்றிய அரசு கூறுகிறதோ அந்த ஆவணங்கள் இல்லாவிட்டால் அந்த சொத்துக்கள் அரசின் சொத்துக்களாக ஆக்கப்படும். அதற்கேற்ப இச்சட்டத்தின் கூறுகள் அமைக்கப்பட்டுள்ளன. இதனால் ஆண்டாண்டு காலமாக வக்ஃபு நிலங்களாக பயன்பாட்டில் இருந்து வரும் நிலங்களும் பள்ளிவாசல்களும் மதரசாக்களும் தர்காக்களும் கூட கபலீகரம் செய்யப்படக்கூடிய ஆபத்து இதில் ஏற்பட்டுள்ளது. தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டின் வழிபாட்டுத்தல பாதுகாப்பு சட்டத்தை இதன் மூலம் செயலிழக்க செய்துவிட்டது ஒன்றிய அரசு. மேலும் ஒரு வக்ஃபு நிலத்தை பற்றி யாரேனும் யாரேனும் ஒருவர் ஒரு ஐயத்தை கிளப்பினால் கூட அது குறித்து மாவட்ட ஆட்சியர் அறிக்கை அளிக்கும் வரை அது வக்ஃபு நிலமாக கருதப்படாது என்று இந்த சட்டம் அது சொல்கிறது. இதன் மூலம் இயற்கைக்கு நீதிக்கு இயற்கையினுடைய நீதிக்கு புறம்பாக அரசு தரப்பையே நீதிபதியாக நியமிக்கும் நியமிக்குமான வினோதமான விதிகள் கொண்டதாக இந்த சட்டம் இருக்கிறது. ஒருவர் தன் மீதான வழக்கில் தானே எப்படி நீதிபதியாக இருக்க முடியும்? வக்ஃபு நிலங்களை ஆக்கிரமிப்பது பிணை வழங்கப்படாத குற்றம் என்றிருந்த அவைகளை பிணை வழங்கத்தக்க குற்றம் என்றும், வக்ஃபு சொத்துக்களை ஆக்கிரமித்தவர்களுக்கு கடுங்காவல் தண்டனை என்பதை வெறும் தண்டனை என்றும் இச்சட்டம் மாற்றியுள்ளது. இவ்வாறு ஆக்கிரமிப்பவர்களை கடுங்காவல் தண்டனையிலிருந்து காப்பாற்றியும் பிணை வழங்கியும் அவர்களை உற்சாகப்படுத்தும் நிலையிலும் இச்சட்டத்தை வக்ஃபு பாதுகாப்பு சட்டம் என்று சொல்கிறது என்றால் அறிவுள்ள யாராவது இதை ஏற்றுக்கொள்ள முடியுமா? ஒன்றிய மாநில அரசுகளே வக்ஃபு நிலங்களை பல இடங்களில் ஆக்கிரமித்துள்ள நிலையில் தனியாரையும் ஆக்கிரமிக்க தூண்டுவதாகவே இச்சட்டம் உள்ளது. ஒரு சொத்து வக்ஃபு சொத்து என்பதற்கு ஒன்றிய அரசும் கூறும் ஆவணங்களை அதன் ஆன்லைன் போர்ட்டல் மூலம் இணையதள முகப்பில் ஆறு மாதங்களுக்குள் பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்று இச்சட்டம் நிபந்தனை விதிக்கிறது. இதன் மூலம் இச்சட்டம் பின்னோக்கி பாய்ந்து நமது பயன்பாட்டிலும் அனுபவத்திலும் சட்டப்படியாக இருந்து வருகின்ற வக்ஃபு நிலங்களை அரசுடைமையாக்குவதற்கு அது முயற்சி செய்கிறது. ஒரு சட்டம் நிறைவேற்றப்பட்ட நாளிலிருந்து முன்னோக்கி சென்று செயல்பாட்டிற்கு வர வேண்டும். அதற்கு மாறாக இச்சட்டம் பின்னோக்கி பாய்கிறது. ஏற்கனவே நடைமுறையில் இருந்த சட்டத்தின்படி செயல்பட்டவர்களை தண்டிக்கும் வகையில் இந்த சட்டம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இது பொதுவான சட்டவியலுக்கும் சட்டம் இயற்றும் அந்த சட்டவியலுக்கும் இது எதிரானது. மேலும் மக்களுக்கு சட்டத்தின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை சிதைத்து விடுவதாகவும் இந்த சட்டம் அமைந்திருக்கிறது. ஏற்கனவே நடைமுறையில் இருந்த தகுதியான சட்டங்களை புதிய சட்டங்கள் மூலம் இல்லாமல் ஆக்குவது உலக நாடுகளில் எங்குமே இல்லாத வினோதமான அநீதியாகும். முஸ்லிம்களை வஞ்சிப்பதற்கும் அவர்களுடைய மத நிறுவனங்களின் மீது படையெடுக்கவும் எப்படிப்பட்ட வெட்கமற்ற செயலையும் பாசிஸ்டுகள் செய்ய துணிவார்கள் என்பதற்கு இது ஒரு சான்று. அதேபோல் முத்தவல்லி எனப்படும் வக்ஃபின் நிர்வாகி ஒருவர் ஏதேனும் ஒரு இஸ்லாமிய அமைப்பில் உறுப்பினராக இருந்து அந்த அமைப்பின் மீது சட்டத்திற்கு புறம்பான செயல்களை தடுக்கும் சட்டம் என்ற அந்த உப்பா சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்பட்டால் அந்த முத்தவல்லி தனது பொறுப்பிலிருந்து நீக்கப்படுவார் என்று இந்த சட்டம் கூறுகிறது. இந்திய அரசு தனது நாட்டில் உள்ள சிறுபான்மை மக்களுக்கு எதிராக உப்பா சட்டத்தை பிரயோகம் செய்து வருகிறது என்பது ஐநா சபையின் மனித உரிமை ஆணையாளர்கள் இந்திய ஒன்றிய அரசை எச்சரித்துள்ள நிலையிலே சர்வதேச மனித உரிமையாளர்கள் அந்த உடன்படிக்கைக்கு அப்பட்டமாக மீறுகின்ற அந்த சட்டத்தை முஸ்லிம்களின் மத நிறுவனத்தின் மீது அவர்களுடைய நிர்வாகிகளின் மீது ஒப்பிட்டு ஒரு சட்டத்தை இயற்றுவது ஒன்றிய அரசினுடைய குரூர எண்ணத்தையும் தீய நோக்கத்தையும் இது சுட்டிக்காட்டுகிறது. அதேபோல் முஸ்லிம் அல்லாத இதர சமூகத்தினர் கொடுக்கும் வக்ஃபுகள் செல்லத்தக்கதல்ல என்று கூறக்கூடிய இந்த சட்டம் முஸ்லிம் அல்லாத இதர சமூகத்தினரை வக்ஃப் வாரிய உறுப்பினராகவும் மத்திய வக்ஃபு கவுன்சில் உறுப்பினராகவும்.